அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி அதிமுக ஆட்சியில் கோவை மாவட்டத்திலும் கோவை மாநகரத்திலும் பல்வேறு பணிகள் நடைபெற்று அதனால் மக்கள் ஏராளமான நன்மைகளை பெற்றுக் குறிப்பாக சில திட்டங்களை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் அரசு அரசுக்குள்ள கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு கோவை மாநகராட்சியில் பல்வேறு பணிகள் நிறைவேற்றப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது காந்திபுரம் மேம்பாலம் நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடியில் அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது ராமநாதபுரம் மேம்பாலம் திருச்சி சாலை இரநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாயில் கொண்டு வரப்பட்டது ஆத்துப்பாலம் உக்கடம் மேம்பாலம் நான்கு நாளுக்கு முந்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் திறந்திருக்கிறார் இது அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டு கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த ஆத்துப்பாலம் உட்கடந்த மேம்பாலம் இந்த பாலங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இடையிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட காரணத்தினால் எஞ்சிய பணிகள் நிறைவேற்றப்பட்டு இவர்கள் திறந்திருக்கிறாங்க அவனாசிரோடு மேம்பாலம் இந்த பெரிய மேம்பாலம் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒரு கோடியில் கொண்டவைங்க இன்னும் அந்த பணி நிறைவேறலை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விடியா தீமுக்கு அரசு பொறுப்பேற்று மூன்றாண்டு காலம் ஆகிறது இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த பணி ஆமை வேகத்தில் நடந்துட்டு இருக்கு எல்லா பத்திரிக்கையாளர்களும் தெரியும் நீங்கள் எங்கள் ஊர் இங்கே இருக்கிறவைங்க அதை வேகமாக நடைபெற்று இருந்தால் இந்த ஓராண்டுக்கு முன்பாகவே இதை நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கலாம் அதுவும் இந்த அரசு வேணுமே என்றே திட்டமிட்டு அண்ணா தீமுக்கு ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய பாலம் அந்த பாலத்தையும் இன்றைக்கி கிடப்பில் இருக்கிறாங்க பெரிய நாய்க்கி மலை மேம்பாலம் எழுபது கோடியில் தவண்டமலை மேம்பாலம் அறுபத்தி ஆறு கோடியில் ஈஞ்சனாரி ரயில்வே மேம்பாலம் பத்தொன்பது கோடி அது இல்லாமல் கிணத்துக்கிடவு கொத்தக்கால் மண்டபம் மேம்பாடு மற்றும் உள்ளுப்பாடி ரயில்வே மேம்பாலம் உள்ளுப்பாடி காரமலை பாலம் இப்படி பல இடத்துலையும் அண்ணா திமுக ஆட்சியில் பாலங்கள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றன மேம்பாலம் பில்லூர் மூணாவது குடித்திட்டம் கோவை மாநகர மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட குடி வழங்க என்பதற்காக சுமார் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் திட்டம் தீட்டப்பட்டு அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டு இந்த ஆட்சி தொடர்பு அதை கொடுத்துருக்குறாங்க இந்த திட்டத்தையும் அண்ணா திமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது அரசு மருத்துவமனை கூடுதல் கட்டிடம் இரநூத்தி தொண்ணூறு கோடியில் அண்ணா திமுக ஆட்சி கொண்டு வந்தோம் அத்திக்கடவு அவனாசி திட்டம் நேற்று தினம் ஒரு சாலையில் இருக்காரு வேடிக்கையாக இருக்குது அறுபது ஆண்டு காலமாக இருக்கின்ற விவசாயிகள் போராடி சொன்னாங்க நான்கு அம்மாவில் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அத்திக்கடை அவனாசி திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று குறிப்பிட்டார்கள் நான்கு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு விவசாயிகள் வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அம்மா கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்ற விதமாக முழுக்க முழுக்க மாநில நிதி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியும் மாநில நிதியை கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு தொண்ணூறு சதவீத பணிகள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே நிறைவேற்றப்பட்டது அப்பொழுது கொரோனா வந்த காலத்தினால் அந்த பணி சற்று தோய் ஏற்பட்டது பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இந்த தொண்ணூறு சதவீத பணிகளுக்கு பிறகு ஒரு பத்து சதவீத பணி தான் பாக்கி இருந்தது அந்த பத்து சதவீத பணியை மூன்று ஆண்டு காலமாக நிறைவேற்றாமல் இன்றைக்கி கிடப்பில போட்டிருந்தாங்க இது ஏன்னா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய திட்டம் என்ற காரணத்திற்காகவே இன்னைக்கு கிடப்பில போட்டாங்க இந்த அரசு நினைத்திருந்தால் ஆறு மாதத்தில் இந்த பத்து சதவீத பணியை நிறைவேற்றப்பட்டு இந்த ஏரி குளங்கள்லாம் நிரப்ப நிரப்பியிருக்கலாம் ஆகவே வேண்டுமென்றே திட்டமிட்டு தான் இந்த பணியை நிறைவேற்றலை இதனால் ரெண்டரை ஆண்டு காலம் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைப்பா கிடைக்காமல் இருப்பதற்கு காரணம் விடிய அதிமுக அரசு விமான நிலையம் விரிவாக்கம் அதுக்கு லேனன் நாம் கொடுத்தோம் தேவையான நிதியும் கொடுத்தோம் வெள்ளலூர் பேருந்து நிலையம் நூற்றி அறுபத்தெட்டு கோடியில் ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பது சதவீத பணிகள் முடிந்தது முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா அந்த ஒப்பந்ததாரம் கொடுத்துருக்குது அந்த பணியும் கிடப்பில் போட்டாங்க மேட்டுப்பாளையம் புறவழி சாலை அதையும் நூறு கோடி உள்ள கிடப்பில் போட்டாங்க பாலக்கோடு பாலக்காடு சாலை பொள்ளாச்சி சாலை மேட்டுப்பாளையம் சாலை அவனாசி சாலை ஆகிய முக்கிய சாலை அனைத்தும் விரிவாக்க அதிமுக ஆட்சி ஆறு அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது ஆறு புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்திருக்கும் மேட்டுப்பாளையம் அவனாசி பல்லடம் தொண்டாமுத்தூர் பொள்ளாச்சி புளியங்குளம் இப்படி பல இடத்துல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தோம் அதிமுக ஆட்சியில் அத்திக்கடை அவனாசி திட்டம் இரண்டாவது திட்டம் அதற்கும் திமுக ஆட்சியில் விரிவான திட்டம் தயாரிக்கின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது இந்த ஆட்சியில் அது கைவிடப்பட்டுவிட்டது அதுபோல் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் ஆறு கோடியில் மாவட்ட ஆட்சியாளர்களும் பத்தொன்பது கோடியில் செயல்பட்டது அதோடு இந்த கோவை மாநகர மக்கள் இன்றைக்கு எகி இல்லாமல் பயணம் செய்வதற்கு மெட்ரோ ரயில் திட்டம் அதையும் அண்ணா திமுக ஆட்சியில் தான் திட்டமிடப்பட்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டது அதுவும் ஆமை வேகத்தில் தான் இந்த ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு மேற்கு போல் மேற்கு புற வெளிச்சாலை அண்ணா திமுக ஆட்சியில் நிலமெல்லாம் எடுக்க பணி முடிஞ்சுது அது ஒரு பகுதி தான் இப்போ விட்டுருக்குறாங்க மற்ற பகுதியில் கிடப்பில் கிடக்குது ஆக இப்படி ஏராளமான திட்டங்களை கோவை மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கிறோம் கோவை மாநகராட்சிக்கு வழங்கியிருக்கிறோம் ஆனால் விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு ஒரு திட்டம் கூட இந்த கோவை மாநகராட்சிக்கு கொண்டு வரல கோவை மாவட்டத்துக்கு கொண்டு வரணும் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அதை பற்றி நாங்கள் என்ன கருத்து சொல்வது என்ன அது உடன்பட்டு தானே அந்த நாணயத்தை வெளியிடுறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் திரு ஸ்டாலின் திமுக தலைவராக இருக்கார் அந்த நாணயம் வெளியிடுகின்ற பொழுது அது ஹிந்தியில் வரும்னு அவருக்கு தெரியும் அதுக்கு உடன்பட்டு தான் அந்த நாணயத்தை வெளியிடுறார் ஆக இதிலிருந்து நான் எண்ணி பாருங்க தமிழ் தமிழ் என்று மூச்சுக்கு முன்னூறுகிறேன் சொல்லுகின்றது ஸ்டாலின் இன்றைக்கி இந்திக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறார் ஏன்னா அவ அப்பா பேரில் இந்த நாணயம் வெளியிடுறாங்க அவள் குடும்பத்துக்கு வந்தால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே மாட்டாங்க ஆளுநர் டி பார்ட்டியில் வந்து கட்சி ரீதியாக புறக்கணிப்போம்னு சொல்லிட்டு ஆட்சி ரீதியாக சொல்லி முதல்வர் அமைச்சர்கள் பங்கேற்றாங்க தொடர்ந்து இன்னைக்கு வந்து இந்த நாணய வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத்சிங் வராரு இப்போ பாஜகவோடு திமுக நெருங்கி பயணிக்க நாங்கள் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன் திமுகவும் பாரத ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பதாக சொல்லிக்கொட்டு இருந்தோம் எங்களுடைய நிர்வாகிகளும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க இப்போ ஊடகம் நம்ம பத்திரிகை என்பது இன்னைக்கு கேள்வி ஆரம்பிச்சிட்டிங்க ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவும் ரகசிய உறவு இருப்பது என்று வெட்ட வெளிச்சமாகிவிட்டது சில விளக்கத்தை மட்டும் அந்த நேரத்தில் சொல்கிறேன் இந்த தேநீர் விருந்தை பற்றி நீங்கள் கேட்டுக்கிறீங்க தே ஆர் எஸ் பாரதி திமுகவுடைய அமைப்புச் சில திரு ஆர் எஸ் ஒரு வேறு அறிக்கை வெளியிட்டார் திராவிட முன்னேற்றக் கழகம் மேதகு ஆளுநர் கொடுக்கின்ற தேநீர் விருந்தில் கலந்து கொள்ளாது ஆகஸ்ட் தேதி அதற்காக ஒவ்வொரு ஆண்டும் மாண்பு மேதக ஆளுநர் அவர்கள் தேநீர் விருந்து வழங்க கொடுப்பது பல அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு கொடுப்பதாக அறிவித்தார் ஆனால் திமுக கட்சி அதனுடைய அமைப்பு செயலாளர் என்று கருதுகிறேன் எனது திமுக சார்பாக திமுக இந்த தேனீர் விருந்தில் கலந்து கொள்ளாது என்று அறிவித்தாங்க இதற்கு பிறகு திரு அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நாங்கள் நூறுவா நாணயம் திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழாவில் நூறுவா நாணயம் வெளியிடுறாங்க அதில் நாங்கள் கலந்துக்கிறோம் நீங்களும் மேதக ஆளுநர் கொடுக்கின்ற தேனீ விதில் போய் கலந்துக்கணும் சொன்னார் உடனே போய் திரு ஸ்டாலின் கலந்துக்கிறாரு அப்போ திமுக சார்பாக என்ன அறிக்கை வெளியிடுறாங்க அரசாங்கம் கலந்துக்கும் திமுக கலந்துக்காதுங்கிறாங்க வேடிக்கையை அறிக்கை திமுகனா யார் திரு ஸ்டாலின் தான் திமுக கட்சியினுடைய தலைவர் திரு துரைமுருகன் தான் திமுக கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆக தலைவரும் கலந்துக்கிறாரு பொதுச்செயலாளரும் கலந்துக்கிறாரு ஆக திமுக கலந்துகின்றதில்லை ஆக இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி எப்படி ரகசிய உருவகின்ற இருப்பாருங்க திரு அண்ணாமலை சொல்கிறாரு அவரும் நூறுரூவா நாணயம் திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா நூறுரூவா நாணயம் வெளியிட்ட பொழுது நான் கலந்துக்கிறேன் அதில் நீங்கள் போய் இதில் கலந்துக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்ட பொழுது இதில் இருந்து வெளிப்படையாக தெரியுது அவருடைய உறவை வெட்ட வெளிச்சமாக்கப்படும் பிறகு திமுக கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற தேர்ந்தெடுத்த பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு டெல்லியில் ஒரு தேநீர் வந்து கொடுக்குறாங்க அதில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய நட்டா அவர் கலந்துக்கிறார் ஏன் திரு ராகுல் காந்தி அவருக்கு கணக்கு தெரியலையா அதே அதே போல் திரு கருணாநிதி அவருடைய சிலையை திறக்கிறாங்க சென்னையில் அப்போ யார் திறக்கிறார் முன்னாள் ஜனாதிபதி திரு வெங்கையா நாயுடு அவர் யார் எப்போ இருந்தார் அவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்தார் பிறகு அமைச்சராகவும் இருந்தார் ஆக அந்த கட்சியை சேர்ந்தவர் ஒருவரை வைத்து தான் திறந்தார் ஏ எண்ணி பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பொன்மன செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டாக வருகின்ற பொழுது அதை கொண்டாடுகின்ற விதமாக நாங்களும் நூறுரூவா நானே வெளியிட்டோம் அப்போ நாங்களே வெளியிட்டோம் பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்கள் கூப்பிடல ஆக இவர் திரு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய விருப்பம் நூறுரூவா நாணயம் வெளியிடுவது அவருடைய விருப்பம் ஆனால் வெளியிடுவது யார் என்று தான் கேள்வி ஆக ஏன் திரு ராகுல் காந்தி கூப்பிட்டு வந்து இதை வெளியிட்டுருக்கலாம்ல ஆனால் இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பது வெட்ட வெளிச்சமாகியிருக்கும் நல்லா எண்ணி பாருங்க இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருக்கின்ற பொழுது சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தி ஏழு பேர் இருந்தாங்க காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது அந்த நிலையில் மத்திய அரசு அந்த தீர்ப்பு அமல்படுத்துவது காலதாமல் செஞ்சுது உடனடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் அப்படி என்று குரல் கொடுத்து இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைத்தோம் ஏன் இப்போ எடுக்க மாட்டேங்கிறாங்க திரு ஸ்டாலின் திராவிட முன்னேற்றக் கழகம் அவருடைய கூட்டணி கை சேர்ந்தவர்கள் முப்பத்தொம்பது பேர் தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுத்துருக்காங்க என்ன இருக்கிறாங்க அந்த கேரளா மாநிலத்தை சேர்ந்த நாடாளுமன்ற அங்கே அவருக்கு சாதகமாக குரல் கொடுக்குறாங்க அந்த அரசுக்கு ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற நாடாளுமன்ற குரல் கொடுக்குது எப்பவுமே தமிழ்நாட்டை பற்றி கவலைப்படாத கட்சி தான் திமுக கட்சி திரு கருணாநிதி குடும்பம் ஒரு அந்த அந்த மாநில இந்த விஷயத்தை இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது அணை எந்த அளவுக்கு பலமாக இருக்கின்றது என்பதெல்லாம் உறுதி செய்யப்பட்டு விட்டது இதற்காக உச்ச நீதிமன்றம் ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது மத்தியில் இருக்கிற அதிகாரிகள் கேரளாவில் இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இன்றைக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்திலும் அந்த அணையை ஆய்வு செய்து அணையினுடைய உறுதித்தன்மை இன்றைக்கு உறுதிப்படுத்திட்டு இருக்கிறாங்க அதனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த அணைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கேரளா இயக்கின்ற அங்கே இருக்கின்ற நாடாளுமன்றம் அங்கே இருக்கின்ற அரசு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிகிட்டு இருக்குது அதெல்லாம் உண்மையல்ல ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அணையை பலப்படுத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் உயர்த்தலாம் என்று குறிப்பிட்டு விட்டது அணையை பலப்படுத்துகின்ற முயற்சியில் ஈடுபட்டுகின்ற பொழுது கேரள அரசுக்கு தடையாக இருந்தது அதனால் அதை அணையை முழுமையாக நாங்கள் அதை பலப்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருக்கு இன்னைக்கு கூட கேரள இணையமைச்சர் சுரேஷ் கோபி வந்து பார்வையிட்டு பார்த்திருக்காரு பார்க்கும்போது இன்னொரு பேரிடர் அது என்ன வேணாம்னு சொல்லலாம் ஆனால் உச்ச என்ன தீர்ப்பு கொடுத்துருக்குது ஏற்கனவே உச்ச அமைத்த குழு ஆராய்ந்து உறுதித்தன்மை உறுதிப்படுத்தி விட்டது அதற்காக ஒரு குறிப்பிட்ட மூணு மாசமும் நாலு மாதம் ஒரு திர நான் குறிப்பிட்டவாறு இன்றைக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த மத்திய அரசு நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் கேரள அரசு இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசுடைய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எல்லாம் நேரடியாக அணைக்கு சென்று உறுதித்தன்மையை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள் அணையை பலுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை நம்ம எடுக்கப்பட்டு விட்டது அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது அதுக்கு உறுதித்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அணை பலமாக உறுதியாக இருக்கின்றது அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாட்டுக்கு அதிமுகவுடைய நிலைப்பாடு நாங்கள் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டுமே வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான இன்னைக்கு வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்க இது கண்டிக்கத்தக்கது இரு மாநிலம் இன்றைக்கு சுமூகமான உறவு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வேண்டுமென்றே திட்டமிட்டு கேரள அரசு கேரளாவில் இருக்கின்ற அமைச்சர்களோ நாடாளுக்களோ இப்படிப்பட்ட கருத்தை சொல்வது வருதத்தக்கது இது இன்றைக்கு ஐந்து மாவட்ட மக்களுடைய ஜீவாதார பிரச்சனை உயிர்நாடி பிரச்சனை இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிற ஐந்து மாவட்ட மக்களுக்கும் இன்றைக்கு விவசாயத்திற்கு குடிப்பதற்கும் நீர் ஆதாரமாக இருப்பது முல்லை பெரியார் அணையினுடைய நீர் இது அனைவருக்கும் தெரியும் சார் இந்த விஷயத்தில் திமுக மற்றும் திமுக கூட்டணி எடுக்கக்கூடிய கட்சிகள் அமைதியாக இருக்கிறாங்க அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவதான் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்களே போராட்டம் அதாவது திமுக திமுக கூட்டணியில் அங்கமிக்கின்ற வைக்கின்ற கட்சிகள்லாம் திமுக விட இணைஞ்சிட்டு அது தனித்தன்மையே கிடையாது மக்களுடைய பிரச்சனை இவ்வளோ இருக்கும்போது ஏதாவது குரல் கொடுக்குறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம் அந்த முல்லை பெரியார் பிரச்சனையாகவும் சரி போக்குவரத்து தொழிலாளருடைய பிரச்சனை ஆதும் சரி விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை அவளுக்கு வேண்டியது அதிகாரம் பதவிகள் அதற்காக கூட்டணியில் அங்கு வகிக்கின்றார்கள் இதுதான் கூட்டணி கூட்டணி கட்சியுடைய நிலைப்பாடு அனைவருக்கும் நன்றி வணக்கம்